நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நீங்க நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு தம்பி, நீங்க சொல்லுங்க தம்பி.
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார். சார் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நேத்தே நம்ம ஆக்சுவலா வீடியோ போட்டிருக்கிறோம், போட முடியல. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசுறப்ப அவருடைய மைக்கை வந்து சடனா ஆஃப் பண்ணிட்டாங்க. அது என்ன காரணம், எதற்காக அப்படி ஆஃப் பண்ணாங்க? இதுல எதுவும் ஒரு பர்சனல் ஏதாச்சும் ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறீங்களா எதுவும்?
பாரதிய ஜனதா கட்சினாலே வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்தை குரல் வழியை நெருக்கிறது தான்.
ம் ம்
ஏன்னா கடந்த கால ஆட்சி 10 வருட ஆட்சியில எதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்க விவாதத்துக்கு வேலை இல்லை.
ம் ம்
ரெண்டாவது முறையாக ஓம் பிர்லா அவர்கள் வந்து சபாநாயகரா பொறுப்பேற்ற நேற்று வாழ்த்தி பேசுறாங்க.
ம்
அப்ப வாழ்த்தி பேசும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடந்த கால நடவடிக்கையை வந்து சுட்டி காட்டி பேசினாரு.
ம் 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 இல்ல, அது வந்து ஒரு வாழ்த்து சொல்ற வாழ்த்து, அதாவது பதவி ஏற்றதுக்கான ஒரு செய்தி நிகழ்வு தானே. அதுல நீங்க எப்படி பழைய இது சொன்னீங்கன்னா அதுவே ஒரு முரண்பாடு இல்லையா?
வாழ்த்துதலையே வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாவது செங்கோல் என்பது வந்துட்டு அதிகாரத்தை வந்து தக்க வைக்கக்கூடிய ஒன்று.
ஆஹா. ம்
ஆனா அந்த அதிகாரம்ன்றது வந்து ஒரு எந்த பக்கமும் சாயாம நடுநிலையா இருக்கணும்.
ம்
அந்த சேர், சபாநாயகர் சேர் வந்துட்டு நடுநிலையா இருக்கணும்.
ஓ.
ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்குமான நடுநிலையான ஒரு பதவி அப்படிங்கிறத சுட்டி காட்டி கடந்த கால நாடாளுமன்ற நடவடிக்கைகள்ல நிறைய சட்டங்கள் வந்து சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றும் போது விவாதத்துக்கே எடுத்துக்கொள்ளப்படாம எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய குரல் வழியை நசுக்கக்கூடிய விதமா உடனடியாக வந்துட்டு நிறைவேற்றிய ஒரு சபாநாயகர் வந்துட்டு ஓம் பிர்லா.
ம் ம்
அந்த குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு.
ம் ம் ஓ, அத மென்ஷன் பண்றாரு.
மீண்டும் அதை தொடரக்கூடாது.
ம்.
அனைவருக்குமான அனைத்து மக்களவை பிரதிநிதிக்குமான ஒரு தற்சார்பு இல்லாத ஒரு நபரா வந்துட்டு ஒரு நடுநிலையான நபராக வந்துட்டு சபாநாயகர் இருக்கணும்னு சொன்னார்.
அதான் சார், இதுல என்ன ஒரு கேள்வினா, அதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பேசுறதுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு தனியான அவைகள் இருக்கு இல்லையா, இந்த செஷன் கணக்கு இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு சபாநாயகர் தேர்ந்தெடுத்ததற்கான ஒரு கருத்து சொல்றது, ஒரு வாழ்த்து சொல்ற மாதிரி ஒரு செஷனு, அதுல வந்து அவர் டிமாண்ட் பண்றதுன்றது வந்து ஒரு ஏற்புடையதா அப்படி பார்க்கலாம்ல?
சபாநாயகர் இல்லாத நேரத்துல நடந்தது உங்களுடைய அதிகாரத்துக்கு மீறி நடந்தது. உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி மீண்டும் அதுல நிறுவுங்கன்னு யார்கிட்ட சொல்ல முடியும்? சபாநாயகர்கிட்ட தானே சொல்ல முடியும்.
ஆ ஆ.
அவர் எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் பதவியேற்கும் போது தானே அவருக்கு வழிகாட்டுதல் சொல்ல முடியும்.
ஓ ஓ ஆ ஆ.
இப்ப சபாநாயகராக நேற்று தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் பதவியேற்ற பிறகு அவருடைய நடவடிக்கைகள் இப்படி இப்படி அமைஞ்சா நல்லா இருக்கும், நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஏற்புடையது, கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஆமா. ம் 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 ம்
ஏன்னா எல்லா மக்களும் வாக்களிச்சுதான் ஒவ்வொரு மக்களவை உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
எந்த உறுப்பினருடைய குரல் வலையும் நெரிக்கப்படக்கூடாது.
ம் ம் ம்
ஏன்னா அப்படி வந்து ஒரு உறுப்பினரை பேச விடாம வச்சோம்னா அவரை தேர்ந்தெடுத்தாங்கல்ல அந்த மக்கள், அவங்களுக்கு இந்த தேசம் இழைக்கக்கூடிய ஒரு கொடுமையா மாறிடும்.
ம் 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 ம். அதை வந்து மென்ஷன் பண்ணி காட்டாருன்னு சொல்றீங்க.
அதை மென்ஷன் பண்ணி தான் சொன்னாரு.
சபாநாயகரோட ரோல் வந்து இதாத்தான் இருக்குன்னு சொல்றாரு.
நடுநிலையாக நடுநிலை தற்சு எந்த பக்கமும் சாயாத ஒரு நேர்கொண்ட பார்வையோட வந்து சபாநாயகர் சபையை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி சபாநாயகர்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல முடியும்? இதுல என்ன தவறு இருக்குது?
ஸோ வந்து பிஜேபியுடைய பிஜேபியோட ஐடியாலஜிக்கு வந்து நேர் எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களே சிலையெல்லாம் அப்புறப்படுத்தணுன்ற மாதிரி திட்டமிட்டு சதின்னு சொல்றீங்க. இப்ப
மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சி அமைச்சா புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துகளும் காந்தியினுடைய கருத்துகளும் இங்கே குழி தோண்டி புதைக்கப்படும் அப்படின்னு அவருடைய கொள்கை திட்டத்தை முன்கூட்டியே செய்யக்கூடிய ஒரு முன்னுரையாகத்தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வளாகத்தில் இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையும் மகாத்மா காந்தியினுடைய சிலையும் மகாத்மா பூலே போன்ற சமூக நீதி பேசக்கூடிய தலைவர்களுடைய சிலைகள் எல்லாம் வந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு.
ம் ம் ம். ஸோ இன்னொரு முக்கியமான கேள்வி சார், அதாவது திருமாவளவன் அவர்கள் பொதுவாகவே எது சொன்னாலுமே அது வந்து அகில இந்திய லெவலில் வந்து கொழுந்து விட்டு எரியும். அவருடைய கருத்தியல் என்பது அந்த மாதிரி விவாதத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி அவர் நேத்து பேசுகின்ற பொழுது அவரு திட்டமிட்டே ஒருவேளை இந்த மாதிரி கருத்தியல் விவாதங்கள் வந்து டிக்கெட்டும் வெடிக்கட்டும் அப்படின்ற காரணத்துக்காகவே இந்த இஷ்யூ பத்தி பேசியிருப்பாரோ? ஏன்னா விவாத மேடைகள் ஃபுல்லா அந்த நிகழ்ச்சி தான் போச்சு நேத்து, அதனால கேட்கிறேன்.
நாடாளுமன்றத்தில் மக்களவை உறுப்பினர் குரல் எழுப்புறது வந்துட்டு இந்த தேசத்தின் பாதுகாப்புக்காக தான் இருக்கும்.
ம் ம் ம்
குறிப்பாக வந்து எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய ஒவ்வொரு நாடாளுமன்ற உரையாடல்களும் கடந்த முறை பார்த்தோம்னா மக்கள் வாழ்வுரிமை சார்ந்த ஒரு பேச்சா இருக்கும். இல்லைன்னா கருத்தியலாக ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில தான் அவருடைய பேச்சுக்கள் அனைத்து இருக்கும்.
ம் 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 ம்
நேற்று நடந்ததும் அதுதான். சபாநாயகனுடைய வேலையை அனைத்து மக்களவை உறுப்பினர்களுடைய குரல் வலையை நெரிக்காதீங்கன்னு சொன்ன அதே நேரத்துல பேசக்கூடிய உறுப்பினருடைய பேச்சை வந்து முழுசா கேட்காம மைக் அமர்த்தப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
யோசித்து பாருங்க. நீங்க அனைவரையும் பேசுவதற்கான வாய்ப்பு கொடுங்க. ஆனா நீங்க வந்து நடுநிலையோடு இருங்க, ஒரு சார்பு சாராதீங்க.
ம் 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 ம்
கடந்த நாடாளுமன்ற நடவடிக்கைகள்லாம் நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஆதரவாக நீங்க நடந்துகிட்டீங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
மீண்டும் அது போல நடக்காதீங்கன்னு சொல்லி சபாநாயகர் இல்லாத நேரத்துல சிலைகள் அகற்றப்பட்டிருக்கு, அதுல நீங்க கவனம் செலுத்தி மீண்டும் அந்த சிலையை நிறுவுங்க அப்படின்னு சொல்ற அந்த நேரத்தில் நீங்க அவரவே பேச விடாம மைக்க அமர்த்துனீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் வந்து ஜனநாயகத்தின் குரல் வலை நசுக்கப்படுது அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம்.
ம் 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 ம். இல்ல அதுதான் நான் கேட்கிறேன், அதுதான் கேட்கிறேன். அவர் வந்து இல்ல அதான் நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் வந்து ஒருவேளை திட்டமிட்டு ஒரு இந்திய லெவல்ல, அகில இந்திய லெவல்ல இது பேசு பொருளா மாறட்டும், மக்கள் மத்தியில வந்து சிந்தனைகள் வெளிப்படட்டும், இது வந்து ஒரு விவாத பொருளா மாறட்டும் அப்படின்றக்காகவே ஒருவேளை பேசியிருக்காரான்னு கேட்கிறேன் நான்.
மக்களவையில பேசுறதே வந்துட்டு மக்களுடைய நிலைப்பாட்டுல இருந்தானுங்க சொல்றது. மக்களவையில வந்துட்டு இவரா வந்து புதிய கருத்துருவாக்கத்தை உருவாக்கல, இந்த செயலை இப்படி செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்றாரு.
விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தினாருன்னு கூட பார்க்கலாம்.
விழிப்புணர்வு தான்.
அதான் கேக்குறேன்.
என்னன்னா ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும், இதுதானே வந்து இந்தியா கூட்டணியுடைய போன நாடாளுமன்ற தேர்தலுடைய முக்கிய முழக்கமா இருந்தது.
கண்டிப்பா.
ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், பாசிச சக்திகள் வந்து கை வாங்கிடக்கூடாது, மத ரீதியாக மக்கள் பிளவுபடக்கூடாது, இங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி வந்துட்டு இங்க வந்து உரிமைகள் அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் வந்து கிடைக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும், இதுதானே வந்து அவருடைய நோக்கமா இருந்தது, இந்தியா கூட்டணியுடைய முழக்கமாவே இருந்தது.
ம் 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 ம்
அதனால அதை நோக்கிய பார்வைதான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், திருமாவளவன் அவர்களுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சுமே எப்படி இவ்வளவு பெரிய விவாத பொருளா மாறுது? அது எப்படி? ஏன்னா மத்தவங்க பேசுறத விட விவாத பொருளா மாறுதோ இல்லையோ, இவர் வைக்கிற ஒவ்வொரு பேச்சுகளுமே வந்து அகில இந்தியில உள்ள மிகப்பெரிய பேசு பொருளா மாறுது. அதோடைய பின்புலம் என்னவா இருக்கும்?
கருத்தியல் தலைமைதான்.
ம் ம் ம்
அவரு வெறுமனே வந்துட்டு ஏதோ வந்து மக்களை வந்து ஒரு சாதி ரீதியான உணர்வை தூண்டியோ இல்லது மத ரீதியான உணர்வை தூண்டியோ வெறுப்பை வந்து விதைச்சோ வந்து அவர் அரசியல் செய்யலை.
ம் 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 ம்
கருத்துக்களை வந்துட்டு மக்கள் மத்தியில இது பண்றாரு. அதனாலதான் இந்த கட்சி வந்துட்டு நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு இருக்குது.
ம் ம் ம்
இளைஞர்களை வந்துட்டு அரசியல் பேச வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
இந்திய அளவில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையை பேசிய வந்த இயக்கம் இன்னைக்கு வந்து விளிம்புநிலை சமூக மக்களுடைய விடுதலை பேசக்கூடிய இயக்கமாக மாறி இருக்கு.
ம் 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 ம்.
ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அரசியல் தொடர்பு இல்லாத எந்த சமூகமாகவும் இருக்கட்டும், அவர் எந்த சாதியாகவும் இருக்கட்டும், அவர் பிசியா இருக்கலாம், எம்பிசியா இருக்கலாம், எஃப்சியா இருக்கலாம், எஸ்டியா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம்.
ம் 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 ம்
ஆனா அரசியல் அதிகாரத்தோட அதிகார வலிமையோடு தொடர்பு இல்லாத எந்த மக்களா இருந்தாலுமே அவங்க வந்து விளிம்பு நிலை சமூக மக்களா வந்துட்டு பாவிச்சு ஒரு புதிய செக்டாருங்க இது வந்து.
ம். ஆமா ஆமா.
இந்த அரசியல் வந்து புதிய அரசியல்.
ம் ம் ம்
விளிம்பு நிலை தலித் அரசியல் பேசிட்டு இருந்தோம்னா பொருளாதார சமூக பொருளாதார கல்வியால் பின்தங்கினவங்க வந்து தலித்துகள்.
ம்
இதுதான் வந்து அந்த அடையாளத்தினுடைய ஐடென்டிபிகேஷன்.
ம் ம் ம்
இதுதான் அதனுடைய பொது அரசியல் சுருக்கம்.
ம் ம்
அந்த மக்களை வந்து சொல்லப்படக்கூடிய சுருக்கம்.
ம் ம்
தலித்துன்ற வார்த்தைக்கு பொருள் அதுதான்.
ம் ம்
ஆனா விளிம்பு நிலை மக்கள், மார்ஜினலைஸ்டு செக்டர் அப்படின்றத அந்த அந்த கருத்துருவாக்கத்தை விதைச்சவர்,
ம் ம். எல்லா கம்யூனிட்டிலையும். ம் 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 ம். சமூக நீதி சமூக ஒற்றுமைன்னு சொன்னார்ல,
பொது வெளியில பேசினவர். சமூக நீதி சமூகங்கள் ஒற்றுமை, சமூக நீதியை பேசக்கூடிய மக்கள் யாரு?
எல்லா கம்யூனிட்டிலையும்.
இடஒதுக்கீட்டை யார் யாரெல்லாம் வந்து நுகர்றாங்களோ அத்தனை பேருமே சமூக நீதி சமூக மக்கள் அப்படின்னு சொல்லி சமூக நீதி சமூகத்தின் ஒற்றுமை மாநாட்டை நடத்தி காட்டிய ஒரு தலைவர்.
ம் ம். கண்டிப்பா. ம்
இப்ப இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய
ம்
இன்னைக்கு வந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவராக மாறி இருக்கிறார் இன்னைக்கு.
ம் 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 ம்
ஏன்னா அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் வந்து இடஒதுக்கீட்டுக்கு நுகரணும், யார் யாரெல்லாம் நுகர முடியாம இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் வந்துட்டு அந்த இடஒதுக்கீட்டை நுகர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பேச்சுக்களை பேசிட்டு இருக்கிறாரு.
ம் ம் கண்டிப்பா.
அது எம்பிசி மக்களுக்கு பேசுறாரு, எஃப்சி மக்களுக்கு பேசுறாரு.
மருத்துவ மத்திய தொகுப்புல கூட 77% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு.
ஆமா, அதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு தான்.
ம் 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 ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்துட்டு ஒரு தலித் இயக்கமா பார்த்த பார்வையிலிருந்து முழுமையாக தன்னை வந்து சமூக நீதியை பாதுகாக்கின்ற இயக்கமாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு போராட்டம் தான் வந்துட்டு ஓபிசி மக்களுக்கு வந்து மருத்துவ தொகுப்புல மத்திய தொகுப்புல இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்த அந்த நிகழ்வுன்றது வந்து ஒரு வரலாற்று பேர் நிகழ்வு.
ம் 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 ம்
அதனாலதான் வந்து அதை தொடர்ந்து நாம வந்து அதை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
ம். ஸோ வந்து அவருடைய ஒவ்வொரு கருத்தியல் ஸ்பீச் தான் இந்த மாதிரி அகில இந்திய லெவல்ல பேசு பொருளா மாறுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்றீங்க. சரி, சரிங்க சார்.
நிச்சயமா
இன்னொரு இறுதியான ஒரு கேள்வி, அதாவது திருமா அவர்களுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சுமே வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் இருந்த ஸ்பீச் அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரியும். கடந்த காலத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து புதியதாக மறுபடியும் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பல எம்பிக்கள் பார்லிமெண்ட்டுக்கே போறது கிடையாது, பட் இருந்தாலும் கண்டினியூஸா போகின்ற ஒரு தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். ஸோ எதிர்வரும் காலங்களில் இவருடைய பார்லிமெண்ட் நடவடிக்கைகள், பார்லிமெண்ட் களப்பணிகள் என்பது எவ்வாறு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எதை தான் பேசுவார் அப்படின்றத நினைக்கிறீங்க?
அவரே சொல்லியிருக்கிறாரு, இந்த 5 ஆண்டு காலத்தை வந்து முழுமையாக ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய சக்திகளை, ஜனநாயக சக்திகளை இந்தியா முழுமைக்கும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் தன்னை தகவமைச்சு மாறும்.
ம் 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 ம்
இந்த 5 ஆண்டு கால பணியான முதன்மை பணியாக தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஏற்றுக்கக்கூடிய அந்த பணி என்பது வந்து புதிய இந்தியாவை கட்டமைக்கக்கூடியது.
ம் ம் ம்
இந்த தேசத்தினுடைய
ம்
அரசியலமைப்பு சட்டத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில, இந்த சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய வகையில அனைத்து சமூக ஜனநாயக சக்திகளையும் ஒரே அணியில திரட்ட வேண்டியது.
ம் ம்
குறிப்பாக காவி பயங்கரவாதத்தை பேசுகின்ற இந்த மதவாத சக்திகளுக்கு ஒரு மரணாட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அணியை கட்டமைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கும்.
ம் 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 ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் அந்த பணியை திறம்பட செய்கிறதா அவரே சொல்லியிருக்கிறாரு. அதை நோக்கிய பார்வையில தான் இனி அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் இருக்கும்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தரவுகள் பதிங்கிட்டீங்க, மிக்க நன்றிகள். நன்றி.
நன்றி.